மரங்களோட அரசன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மரத்தோட நன்மைகளை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. இப்போவும் கிராமங்கள் அதிகமாக காணப்படுற இந்த மரம் தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய நல்லதுகளை வந்து பண்ணிட்டு தான் இருக்குது. இந்த மரம் நட்டு மூணு தலைமுறை ஆயிடுச்சு அப்படின்னும், இதுக்கு முன்னாடி யார் நட்டாங்க அப்படின்னு தெரியல அப்படின்னும் பேசிட்டு இருந்தாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் வந்து இந்த மரத்தை சுற்றி வந்தாங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம், ஒரு நல்ல வளர்ந்த மரம் ஒரு நாளைக்கு ஒரு டன் ஆக்சிஜன் வரைக்கும் வெளியே விடுமாங்க. தொடர்ந்து சுத்தமான காற்றை சுவாசிச்சுட்டு வரும்போது நம்ம உடம்புல நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னும், இது நமக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. நாங்கள் இப்போ இந்த மரத்தை எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிறதுனால எந்த ஒரு சத்தமும் டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கிறதுனால படிக்கிறதுக்கு மட்டும் நாங்கள் இந்த மரத்தை வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். நம்ம வீட்டில இருந்து படிக்கிறதை விட இந்த மரத்தடியில் உட்காந்து படிக்கிறதுல நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் வந்து தெரியும் எங்களுக்கு. ஒருவேளை இந்த மரத்தை கோவில்களில் வச்சு வளர்க்காம இருந்திருந்தா எப்போவோ நம்ம ஆளுங்க வெட்டி விற்றுருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் சொல்லிட்டு இருந்த இந்த மரத்தோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சா அது என்ன மரம் அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க.